எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பெண்கள் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் எங்கெங்க எந்தெந்த இடத்துல சேர்ந்திருந்தால் என்னென்ன வியாதி உண்டாகுங்கிறத வந்து நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பொதுவாக அடிக்கடி காய்ச்சல் ஏற்படக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் பாதிப்புகள் ஏற்படும். ராகு திசையோ கேது திசையோ நடந்தாலும் குடும்பத்தில் வந்து தகராறு, தீக்குளித்தல் போன்ற பிரச்சனை நடந்து இறப்பார்கள். தீக்குளித்து இறப்பதற்கு நரகம் கண் முன்னே காணப்படும் என்று சொல்வார்கள். உடலில் எரிவு கொழுந்து விட்டு எரியும் தீ போல் எரியக்கூடியது உடலெல்லாம் இறங்கி அந்த வம்சத்தையே நாசம் செஞ்சிடும் சொல்லப்படுது. அந்த வேதனையை நரக வேதனையாக சிலர் வந்து ஒப்பிடப்படுகிறார்கள். உயிர் பிழைத்து அந்த காயங்களுடன் வாழ்வது என்பது கொடூரமான ஒரு விஷயம். தீயில் இறப்பது மின்சாரம் தாக்கி உயிர் இழப்பதற்கு சமமாக கருதப்படும். செவ்வாயும் சூரியனும் இணைவதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாக லக்கணத்து அதிபுடன் அஷ்டமாதிபதி கூடிய கேது திசை நடந்தால் தூக்கு மாட்டிக்கொண்டு இறப்பான். அதே மாதிரி அவர்கள் தூக்கு போட்டு கொள்ளவில்லை என்றால் எதிரி அவனை அடித்து தூக்கில் போட்டு விடுவான் என்று சொல்லப்படுகிறது இந்த திசை காலங்களில். அதே மாதிரி ராகு சந்திர திசையோட லக்கணாதிபதியுடன் சேர்ந்து 8இல் மறைந்தால் விஷம் குடித்து இறப்பான் இன்னும் வந்து ஓலைச்சுவடி நூல்கள் சொல்லப்படுது. குரு அவர்களை பார்த்தா காப்பாற்றி விடுவார் என்றும் சொல்லப்படலாம். இல்லை என்றால் கடும் விஷத்தால் சில பாம்பு கடிப்பது, இல்லை விஷம் குடித்து இறப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. லக்கணாதிபதியோட இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் நம்ம பொதுவாக வந்து நம்ம எப்படி மரண காலம் என்று சொல்கிறோம். மரணம் இந்த மாதிரி 7ஆம் இடத்து அதிபதி இல்லைன்னா 2ஆம் இடம் 12ஆம் இடம் மாரகசானம், பொதுவான மாரகசானம். ஸோ இந்த மாதிரி மாரகசானத்தினுடைய புத்திகள் நடக்கையில் அவர்களுக்கு கண்டிப்பாக மரணம் ஏற்படக்கூடிய.